ஹலோ ஹாய், நான் உங்கள் Krishna Veni அக்கா. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் தெரியுமா? சோறு, சாம்பார். வேறு வெங்காயம், கருவேப்பிலை, பூசணிக்காய், முருங்கைக்காய், கத்தரிக்காய், புளி கரைச்சி வச்சுருக்கேன். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. அர்ஷிகா, இல்லை நான் செய்கிறேன், நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருங்க. எங்கே போகிறேன்? இப்போ என்ன பண்ண போகிறேன், புளியை எடுத்து இந்த பருப்பு வேக வச்சதை சாம்பாரோட புளியோடு ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் தாளிக்க போகிறேன்.
பூ வச்சேன். நான் பிடிக்கிறதுனால வச்சேன். பிடுங்கி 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 முழுங்கி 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 முழுங்கி.
லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. கிட்டவா மேலெல்லாம் கட்டாத.
எப்படி வச்சனா?
இதுவும் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு வணக்கிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் சோறு போட்டு வளர்க்குறோம் எங்களை அடிக்கிறதுக்குன்னு ஒரு எருமையை. இந்தா இந்த எருமையை பாருங்கள், இது எங்கே போகுதுன்னு தெரியல. எங்களை எல்லாரையும் அடிக்கிற எருமை இதுதான். யாராவது அடிக்கிறதுக்கு சோறு போட்டு வளர்ப்பாங்களா? ஆனால் நான் வளர்க்குறேன் பாருங்கள் இந்த எருமையை. இந்த அது மூஞ்சி தெரியுதா? இந்த முகரை தான். என்ன பண்ணுறது, அடி வாங்குற நிலமையில இருக்கோம் நம்ம. அப்படியே சமைச்சு போடுவேனா நல்லா சாப்பிட்டுட்டு எங்களை எல்லாரையும் அடிக்கும். அதான் அதுக்கு வேலை. என் பையனை மட்டும் யாரும் அடிக்க முடியாது, சரியா? அப்போ அடுத்து என்ன செய்யலாம், கத்திரிக்காய் இந்த காயெல்லாம் போட்டு வசக்கிக்கலாம். முருங்கைக்காய், அப்புறம் கத்திரிக்காய், எல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சாம்பார் வைக்கிறது உங்களை மாதிரி நான் வைக்கிறேனா இல்லை நான் வித்தியாசமாக வைக்கிறேனான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் என் சாம்பார் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வச்சா பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லுங்கள். நான் வைக்க தெரிஞ்சு வைக்கிறேனா இல்லை தெரியாமல் வைக்கிறேனான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குங்க. அங்கங்கே இந்த 1 2 பாத்திரம் அப்படிதான். லைட்டு எங்களுக்கு முன்னாடி இருக்கிறதுனால அடுப்பு ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது. அது என்ன பண்ணுறது, அது அந்த மாதிரி இருக்குது. முன்னாடி லைட், இந்த அடுப்பு சைடு லைட் இல்லை, வெளிச்சம் சரியாக தெரியாது. சாப்பாடு வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன், பார்த்துடலாம். இன்னும் வேகலை.
இப்போ நம்ம பூசணிக்காயை போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம சாம்பார் எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் இப்போ சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இந்த ஆள் எங்களெல்லாம் அடிக்கிறாரு, இவரை என்ன பண்ணலான்னு. அப்போ இவங்க